ஒரு புது கவிதை, இரா.பூபாலன்னு அருமையான கவிஞர். அம்மா ஒரு மந்திரவாதி. அம்மா ஒரு மந்திரவாதி. பொருள்களை அல்லவைகளாக மற்றவைகளாக மாற்றி விடுவதில் கெட்டிக்காரி. ஒரு காய்ச்சல் காலத்தில் அவளுடைய கை வளையல் ஒன்றை எனக்கான குளுக்கோஸ் பாட்டிலாக மாற்றி காட்டினாள். காய்ச்சல் வந்தப்ப ஒரு வளையலை குளுக்கோஸ் பாட்டிலாக மாத்திட்டா எங்க அம்மா. மாமாவின் கல்லூரி கட்டணத்துக்கான மாமாவின் கல்லூரி கட்டணத்துக்கென அவள் மூக்குத்தியை உருமாற்றினாள். அப்பா குடித்து கழித்து வைத்த காலி பாட்டில்களை அப்பா குடித்து கழித்து வைத்த காலி பாட்டில்களை நான் அழுது அடம்பிடிக்கும் பொழுதுகளிலெல்லாம் குச்சி ஐசுகளாக மாற்றுகிற சக்தியை அவள் படைத்திருந்தாள். ஒரு நாள் பழைய பித்தளை பாத்திரத்தை என் பிறந்த நாள் உடையாக்கி காட்டிய போது மகிழ்ச்சியில் கூத்தாடினேன். இப்போதெல்லாம் பேத்தியின் பிறந்த நாளுக்கு, எங்க நம்ம ஊரில் இருக்கிற வயசானவங்க வயசானா குழந்தை மாதிரி ஆயிடுவாங்க, முன்ன பின்ன பேசுவாங்க. ஆனால் நமக்கு கெட்டதை ஒருபோதும் அவங்க நினைச்சதா சரித்திரமே இல்லை. இதை இன்னைக்கு இருக்கிற தலைமுறை புரிஞ்சுக்காதான் பிரச்சனை. இப்போதெல்லாம் பேத்தியின் பிறந்த நாளுக்கு எங்களுக்கு தெரியாமல் எதையோ இனிப்புகளாக கொலுசாக மாற்றி தூக்கி வருகிறாள். எந்த அம்மாட்ட காசே இருக்காது, ஆனால் பேத்தியோட பிறந்த நாள் பேரனோட பிறந்த நாள் வந்தால் ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வரும், கொலுசு வாங்கிட்டு வரும், ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வரும். இந்த கவிதையினுடைய நிறைவு இருக்கு பாருங்க, அட்டகாசம். என் அம்மாவை, இவர்கள் அம்மாவை, உங்கள் அம்மாவை இந்த இறுதி வரிகளோடு நீங்கள் பொருத்தி பார்க்கலாம். எல்லா காலங்களிலும் மந்திரங்களால் எங்களை காக்கிறாள். எல்லா காலங்களிலும் மந்திரங்களால் எங்களை காக்கிறவள் தனக்கென ஒருபோதும் சுழற்றியதில்லை அந்த மந்திர கோலை. எல்லாத்தையும் குடும்பத்துக்காக வித்துருவா, தனக்காக எதையும் வித்து அவ பண்ணிக்கிட்டதா வரலாறே கிடையாது. பையன் பிராண்டட் ஷூ போட்டு போவான், பக்கத்துல அப்பா அழுக்கு படிந்த செருப்போட நடந்து வருவார். பொண்ணு பட்டு சேலை கட்டிட்டு வரும், பக்கத்துல அம்மா பழைய புடவையோடு இருப்பாங்க. இவர் அருந்து போன செருப்பு, பழைய செருப்பு அணிந்திருப்பதால் அவர் வருத்தப்பட்டதே இல்லை. இந்த அம்மா பழைய புடவை அணிஞ்சிருக்கிறதுனால வருத்தப்பட்டதே இல்லை. தன் குழந்தைகள் நல்லா இருந்தா போதும்னு சந்தோஷப்படுற ஒரே பெற்றோர்கள் இந்த மண்ணை சார்ந்த பெற்றோர்கள். எதனால முடியுது? அவங்க அவங்கள வளர்க்கிறப்பையும் வளைஞ்சு.